இன்னைக்கு நம்ம ஆத்திச்சூடி பார்க்க போகிறோம். ஆத்திச்சூடி யார் எழுதியிருக்காங்கன்னா avvaiyar எழுதியிருக்காரு. முதல்ல அறம் செய்ய விரும்பு. இதில் அறம் அப்படின்னா தர்மம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். செய்ய அப்படின்னா நம்ம செய்கிறதுக்காக, என்ன பண்ண போகிறோம் அப்படின்றதுக்காக. விரும்பு அப்படின்னா நீ ஆசை கொள்ளு, அதாவது தர்மத்தை செய்வதற்கு நீ ஆசை கொள்ளு. இதோட அர்த்தம் என்னன்னா நீ வந்து பிறருக்கு உதவி செய்யணும். தர்மம்னா என்ன? உதவி. நீ தர்மம் செய்கிறதுக்காக ஆசைப்படு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அறம் செய்ய விரும்பு. அடுத்து இரண்டாவது லைன், ஆறுவது சினம். ஆறுவது அப்படின்னா தணிய வேண்டியது. அடுத்து சினம் அப்படின்னா கோபம், அதாவது கோபம் தணிய தருவதாம், கோபம் வந்து படக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆறுவது சினம் அப்படின்னா கோவத்தை வந்து தணிச்சிக்கோ, கம்மி பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து மூன்றாவது லைன், இயல்வது கரவேல் அப்படின்னா, இயல்வது அப்படின்னா கொடுக்கக்கூடிய பொருளை அப்படின்னு அர்த்தம். அடுத்து கரவேல் அப்படின்னா ஒளியாதே. ஒளியாதேன்னா இறப்பவர்களுக்கு கொடுக்க முடிந்த பொருளை இறப்பவர்க்கு ஒளியாமல் கொடு. அதாவது இயல்வது கரவேல் அப்படின்னா நம்ம வந்து என்ன பண்ணணும்? உதவி பண்ணணும். யாருக்கு தேவைப்படுறவங்களுக்கு, யாருக்கு வந்து அந்த பொருள் ரொம்ப அவசியமாக தேவைப்படுதோ அவங்களுக்கு வந்து நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கொடுக்கக்கூடிய பொருளை ஒளியாதே அப்படின்னா எல்லாருக்கும் கத்தி தெரிஞ்ச மாதிரி செய்யாமல் தேவையானவங்களுக்கு மட்டும் கொடுத்தா போதும், மற்றவங்களுக்கெல்லாம் சொல்லணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து ஈவது விலக்கேல் அப்படின்னா, ஈவது அப்படின்னா ஒருவருக்கு மற்றொருவர் கொடுப்பதை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. விலங்கேல் அப்படின்னா தடுக்காதே அப்படின்னு சொல்லி அர்த்தம். நம்ம இன்னொருத்தவங்க வந்து ஒருத்தர் வந்து இன்னொருத்தவங்களுக்கு உதவி செய்கிறத வந்து நம்ம என்ன பண்ணக்கூடாது, தடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுதான் ஈவது விலக்கேல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒருவர் மற்றொருவருக்கு கொடுப்பதை கொடுக்க வேண்டாம் என்று நீ தடுக்காதே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஈவது விலக்கேல்னா உதவி பண்ணுறதை தடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அர்த்தம். அடுத்து உடையது விளம்பேல் அப்படின்னா, உடையது அப்படின்னா உனக்கு உள்ள பொருளை அப்படின்னு சொல்லி அர்த்தம். அடுத்து விளம்பேல் அப்படின்னா என்னன்னா பிறர் அறியும்படி சொல்லாதே. உன்னுடைய பொருளை பிறர் அறியும்படி சொல்லாதே. உன்னுடைய பொருளை அல்லது கல்வி முதலிய சிறப்பை நீயே புகழ்ந்து பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதோட ஒரே வார்த்தையில் எப்படி சொல்லலாம்னா, தற்பெருமை பேசக்கூடாது. என்கிட்ட இது இருக்குது அது இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மளே ரொம்ப பெருமையாக பேசிக்க கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடையது விளம்பேல் அப்படின்னா தற்பெருமை பேசாத அப்படின்னு சொல்லி அர்த்தம். அடுத்து ஊக்கமது கைவிடேல். ஊக்கமது கைவிடேல். ஊக்கம் அப்படின்னா செய்யும் தொழிலில் மன எழுச்சியை, கைவிடேல் அப்படின்னா கைவிடாதே. நீ எத்தொழில் செய்யும் பொழுதும் மன வலிமையினை கைவிடாதே. அது பகுதி பொருள் விகுதி. நம்ம என்ன வேலை பார்த்தாலும் நம்ம வந்து என்ன பண்ணக்கூடாது, மன வலிமையை வந்து விட்டுறக்கூடாது. என்னடா நம்ம வேலை வந்து ஒழுங்காகவே இல்லையே, நமக்கு வருமானம் ஒழுங்காகவே இல்லையே, நமக்கு மட்டும் ஏன் இப்படிலாம் நடக்குது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து விரக்தி அடையக்கூடாது. என்ன வேலை செஞ்சாலும் அதில் வந்து மனமுடையக்கூடாது, கைவிடாதே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஊக்கம் அது கைவிடேல், ரொம்ப எழுச்சியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து எண்ணெழு திகழேல். எண் அப்படின்னா கணித நூலையும், எழுத்து அப்படின்றதோட பொருள் இலக்க நூலையும், இகழேல் அப்படின்னா இகழ்ந்து தள்ளாதே. கணிதத்தையும் இலக்கணத்தையும் இகழாமல் நன்றாக கற்றுக்கொள். கணிதம் அப்படின்னா என்னன்னா கணக்கு, மேக்ஸ். இங்கிலீஷில் வந்து மேக்ஸ் படிக்கிறோம்ல, அதை தான் வந்து தமிழ் என்னன்னு சொல்கிறாங்கன்னா கணிதம். கணிதத்தையும் தமிழில் வந்து இலக்கணம் இருக்கு இல்லைங்களா, இலக்கணத்தையும் எதுவுமே வந்து இகழாமல் அதை வந்து திட்டாமல் நம்ம வந்து என்ன பண்ணணும், நல்லா கற்றுக்கணும், நன்றாக கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எண்ணெழு திகழேல் அப்படின்னா கணிதத்தையும் இலக்கணத்தையும் இகழாமல் நன்றாக கற்றுக்கொள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து ஏற்ப திகழ்ச்சி. ஏற்ப திகழ்ச்சி அப்படின்னா ஏற்பது அப்படின்னா ஒருவரிடத்திலே போய் இறப்பது. இகழ்ச்சி அப்படின்னா பழிப்பாகும்.
இரந்துண்டு வாழ்வது பழிப்பாகையால் நீ ஒருவரிடத்தும் சென்று ஒன்றே வேண்டாதே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம இறந்தால் கூட இறக்கலாம், ஆனால் என்ன சொல்கிறாங்க, யார்கிட்டயும் போயிட்டு எதுவும் கேட்காத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இறந்துண்டு வாழ்வது பழிப்பாகையால் நீ ஒருவரிடத்தும் சென்று ஒன்றே வேண்டாதே. நம்ம போயிட்டு யார்கிட்டயும் எதுவும் வேண்டி கேட்கக்கூடாது அப்படின்றது தான் இதோட பொருள். அடுத்து ஐயமிட்டும். ஐயமிட்டுன், ஐயம் அப்படின்னா பிச்சையை, இட்டு அப்படின்னா கொடுத்து அப்படின்னு பொருள். அடுத்து உண் அப்படின்னா என்னன்னா நீ உண்ணு அப்படின்றது பொருள். இதோட கருத்து என்ன? இறப்பவர்க்கு பிச்சையிட்டு பின்பு நீ உண்ணு. ஏழை கட்டும் குருடர் முடவர் முதலானவர் கட்டும் பிச்சையிட வேண்டும். அதாவது ஐயம்னா என்ன? பிச்சை. பிச்சை கொடுத்து நீ உண்ணு. அதாவது யாருக்கு தேவையோ, யாசகம் நம்ம சொன்னோம்ல, பிச்சை கொடுத்துட்டு அப்புறமா தான் நம்ம வந்து சாப்பிட்ணும். தேவையானவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு தான் நம்ம சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுதான் வந்து ஐயம் மிட்டுன் அப்படின்றதோட பொருள். அடுத்து ஒப்புர ஒழுகு அப்படின்னா, ஒப்புரவு அப்படின்னா உலக நடையை அறிந்து அப்படின்றது பொருள். ஒழுகு அப்படின்னா நட, உலகத்தோடு பொருந்த நடந்துகொள். இந்த உலகத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம நடந்துக்கணும். இப்போ நம்மளை சுற்றி மனுஷங்க எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி தான் நம்மளும் வாழணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுதான் வந்து என்னது? ஒப்புர ஒழுகு. அடுத்து ஓதுவ தொழிலேல். ஓதுவது அப்படின்னா எப்பொழுதும் படிப்பதை, ஒழியேல் அப்படின்னா விடாதே அப்படின்றாங்க. அறிவு தரும் நல்ல நூல்களை நீ எப்பொழுதும் படித்து கொண்டிரு அப்படின்றாங்க. நம்மளுக்கு வந்து அறிவு கொடுக்குற நிறைய புத்தகங்களை வந்து நம்ம என்ன பண்ணணும், படிச்சுக்கிட்டே இருக்கணும் வாழ்க்கை ஃபுல்லாக. இது வரைக்கும் தான் படிக்கணும், இந்த வயசு வரைக்கும் தான் படிக்கணும்லாம் கிடையாது. வாழ்க்கை ஃபுல்லாக நம்ம வந்து என்ன பண்ணணும், படிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நல்ல நூல்களை படித்து கொண்டே இரு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ஓவியம் பேசேல். ஓவியம் அப்படின்னா பொறாமை வார்த்தைகளை, பேசேல் அப்படின்னா பேசாதே. இதோட கருத்து என்னன்னா நீ ஒருவரிடத்தும் பொறாமை கொண்டு பேசாதே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓவியம் பேசேல் அப்படின்னா நீ யார் மேலேயுமே பொறாமைப்பட்டு எப்பயுமே பேசிடாத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுதான் வந்து ஓவியம் பேசேல். அடுத்து அக்கன் சுருக்கேல் அப்படின்னா, அக்கம் அப்படின்னா நெல் முதலிய தானியங்களை அப்படின்றது பொருள். அடுத்து சுருக்கேல் அப்படின்னா குறைத்து விற்காதே அப்படின்றது தான் பொருள். மிகுந்த லாபத்துக்கு ஆசைப்பட்டு தானியங்களை குறைத்து விற்காதே அப்படின்றது தான் வந்து இதோட பொருள். இந்த மளிகை கடையில இருக்கவங்க, இந்த வியாபாரம் பண்ணுறவங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னா, நிறைய வந்து லாபத்துக்கு ஆசைப்பட்டு குறைஞ்ச பொருளை வந்து அதிகமாக விலை கொடுத்து விற்கிறாங்க. அந்த மாதிரி ஆசைப்பட்டு விற்காத அப்படின்றது தான் இதோட பொருள். அங்கன் சுருக்கேல் அப்படின்றது தான் சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இயல்வது கரவேல், ஈவது விளக்கேல், உடையது விளம்பேல், ஊக்கமது கடைவேல் கைவிடேல், ஊக்கமது கைவிடேல், எண்ணெழு திகழேல், ஏற்ப திகழ்ச்சி, ஐயம் மிட்டுன், ஒப்புர ஒழுகு, ஓதுவ தொழிலேல், ஓவியம் பேசேல், அங்கண் சுருங்கேல். திருப்பி முதல்லன்னு சொல்லாமா? அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இயல்வது கரவேல், ஈவது விளக்கேல், உடையது விளம்பேல், ஊக்கமது கடைவிடேல், எண்ணெழு திகழேல், ஏற்ப திகழ்ச்சி, ஐயம் மிட்டுன், ஒப்புர ஒழுகு, ஓதுவ தொழிலேல், ஓவியம் பேசேல், அங்கண் சுருக்கேல்.